வணக்கம், இது JenTalks. நேற்று மாலை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய தலைமையில பேரலை, யூடியூப் ரூட்டர்ஸ், ட்ரைப்ஸ் மூன்றும் இணைந்து நடத்திய கருத்தரங்கம் நடந்தது. நான் போய் கலந்து கொண்டேன். அண்ணாதான் ஆள்கிறார் என்ற பெயர்ல அந்த கருத்தரங்கம். அதுல இப்போ அந்த ஒன்றிய அரசினுடைய நிபந்தனை, நிதி மறுப்பு போன்ற விஷயங்களை தான் பேசினோம். அண்ணா அதை ஏற்கனவே எப்படி பேசியிருக்கிறாரு, பெயர் மாற்றம், நீங்க ஆட்சியை மாற்றி என்னுடைய பதவியிலிருந்து தூக்குனாலும் யார் ஆட்சி செய்தாலும் இந்த பெயர்ல தான் ஆட்சி செய்வீங்க, இந்த திட்ட இந்த திட்டங்களின் கீழ் தானே ஆட்சி செய்வீங்க, அப்படி என்றால் நான் தான் ஆள்கிறேன் என்று பொருள் அப்படின்னு அவர் பேசியதனுடைய பின்னணியில இந்த தலைப்பை தேர்வு செய்திருக்கிறார்கள் இந்திரகுமார் மற்றும் நண்பர்கள். ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தாங்க. பேரலையிலிருந்து மில்டன் இந்திரகுமார், ட்ரைப்ஸ்ல இருந்து கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸ்ல இருந்து மைனர், நால்வரும் நன்றாக ஏற்பாடு செய்திருந்தாங்க. ஆழி செந்தில்நாதன், பேரலை நிறுவனர் ஆழி செந்தில்நாதன், நான் ரெண்டு பேரும் பேசினோம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தலைமை தாங்கி பேசினாரு, தலைமை உரையாற்றினாரு. விழா சிறப்பாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், நேரலை நடத்திட்டு இருக்கும் போது ரெகுலராக வந்து கருத்து தெரிவித்துக் கொண்டிருந்த இருக்கு, இப்போ நேரலை நடத்தாததுனால நான் பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றேன், மகா கணபதி, முத்துரத்னம் இரண்டு நண்பர்களையும் சந்தித்தேன். அங்க நேரலையில அவங்க வந்து சந்திச்சாங்க, அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். முதல் முறையாக நேரில் அப்பதான் பாக்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னும் நண்பர்கள் வந்திருக்கலாம், அவங்க வந்து சந்திக்காமலே நீங்க விழா முடிஞ்ச உடனே போய் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. பட் விழா சிறப்பாக நடந்தது அப்படிங்கிற கருத்தரங்கம் சிறப்பாக நடந்தது. அதை ஒட்டி வரக்கூடிய செய்திகளை மட்டும் இன்னைக்கு லேசா பார்த்துட்டு நிறைவு செய்திடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று முதலமைச்சர் கடிதம் எழுதியிருந்தாரு. நீங்க இதுல கூட்டாட்சி அடிப்படையில நீங்க இதை கருத்தில் கொள்ளுங்கள், கூட்டாட்சியின் அடிப்படையிலும் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலும் லட்சக்கணக்கான மாணவர்கள் ஆசிரியர்களின் நலன் கருதியும் Tamilnadu க்கு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வர வேண்டிய நிதியினை ஒன்றிய அரசு உடனடியாக விடுவித்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைத்து பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அதுக்கு பிரதமர்கிட்ட இருந்து பதில் வரல, ஆனா ஒன்றிய கல்வி அமைச்சரிடமிருந்து பதில் வந்திருக்குது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை முழுமையாக அமல்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க அங்கிருந்து. இதுல போய் அரசியல் செய்யாதீர்கள், குழந்தைகளுடைய நலன் நாட்டினுடைய நலன், குழந்தைகளுடைய நலன் கூட அவங்க ஹைலைட் பண்ண மாதிரி தெரியல. நாடு வந்து மிகப்பெரிய அளவுல கல்வித்துறையில உயர்கல்வியில கல்வியில முன்னேற்றமடைய போகுது. அதற்கான ஒரு திட்டமாக புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால இதில் அரசியல் செய்யாமல் நீங்க வந்து இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு பதில் கடிதத்தை ஒன்றிய கல்வி அமைச்சர் அனுப்பியிருக்கிறாரு. அரசியல் செய்யாதீங்க அரசியல் செய்யாதீங்கன்னு சொல்றாங்கல்ல, அரசியல் செய்யறது யாரு? இது அரசியல் செய்யறது யாரு? முதல் முதல்ல இது தொடர்பான சிக்கலை உருவாக்கியது யாரு? தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை முழுமையாக அமல்படுத்தி மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கான சமக்ரா சிக்ஷா திட்ட நிதியை விடுவிக்க முடியாது அப்படின்னு ஒரு நிபந்தனையோடு கூடிய ஒரு ஆர்டரை வெளிப்படுத்தியது யாரு? ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் அங்கிருந்து தான் அந்த அரசியலே தொடங்குகிறது. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து கரஸ்பாண்டன்ஸ் நடக்குது, அதுல என்னங்கிறது ஓடிட்டு இருக்கு. அதுல உண்டான டெக்னிக்காலிட்டிஸுக்குள்ள பேசுறதா இருந்தாலும் பேசலாம். ஆனா எல்லா இடங்கள்லயும் அதை பேசியிருக்காங்க. நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு முதல்ல சொன்னாங்க, ஏத்துக்கவில்லை அப்படின்னு இவங்க லெட்டரோட சொல்றாங்க. லெட்டர்ல வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி எதுவும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த நிபந்தனை வருது. நிபந்தனைக்கு தமிழ்நாட்டில இருந்து எதிர்ப்புகள் வந்த உடனே கோல் போஸ்டர் தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. என்இபி மும்மொழி கொள்கை அப்படின்னு இருந்ததை இங்க இருமொழி கொள்கை தோத்து போச்சு, இது அறுபத்தஞ்சு இல்ல, இந்திய எதிர்ப்பு போராட்டம், திணிப்பு எதிர்ப்பு போராட்டம்ங்கிறதுலாம் இப்ப எடுபடாது. ஏன்னா இங்க இருமொழி கொள்கை தோத்து போச்சு, பாதிக்கு மேல குழந்தைங்க வந்து ஹிந்தி படிக்கிறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு எல்லாம் வரிசையா சொல்றாங்க. அது எல்லாமே தரவுகளோடு எல்லாரும் மறுக்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி என்னதான் சொல்றாங்க அவங்க அப்படின்னு பார்த்தா, திரும்ப திரும்ப இதே விஷயங்களை அரசை ஆதரிக்கக்கூடியவர்கள், ஒன்றிய அரசை ஆதரிக்கக்கூடியவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இருமொழி கொள்கை தோத்து போச்சு, பாதிக்கு மேல குழந்தைங்க ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இருமொழி கொள்கை தோத்து போச்சா? இங்கு அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்தது, இன்று மீண்டும் திமுக ஆட்சிக்கு இருக்கு. இடையில அண்ணா திமுக ஆட்சி நடந்தது. இந்த இத்தனை ஆண்டுகள்ல Tamilnadu கல்வித்துறையில எடுத்த நடவடிக்கை, அதனுடைய விளைவு போன்றவற்றால இந்த இருமொழி கொள்கை எங்காவது தோற்றிருக்கிறதா? உலகம் முழுக்க இந்த இருமொழி கொள்கையால பயனடைந்தவர்கள், இதுல பயின்றவர்கள் பொறியியல், மருத்துவம், அறிவியல், கலை அப்படின்னு பல துறைகள்ல வல்லுநர்களாக இருக்கிறாங்களே, எப்படி? முதல்ல இரு மொழியே படிக்கணுமா? ஒரு மொழி போதாதா? எத்தனை நோபல் பரிசு பெற்றவர்கள் ஸ்பானிஷ் மட்டும் படிச்சவங்க, அல்லது ஜெர்மன் மட்டும் படிச்சவங்க, அல்லது ஆங்கிலமோ பிரெஞ்சோ படிச்சவங்க, அல்லது அல்லது வேறு ஜாப்பனீஸ், சைனீஸ்னு ஏதாவது ஒரு மொழி படித்தவர்கள்னு உலகத்துல எவ்வளவு பெரிய பெரிய இடங்கள்ல நபர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு மொழி படிச்சுட்டு உலகின் வல்லாதிக்க சக்திகளாக அவங்க எப்படி வளர்ந்தாங்க? அப்புறம் இங்க மட்டும் தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வந்து மூன்று மொழி படியுங்கள், அந்த உரிமையை அந்த வளத்தை குழந்தைகளுக்கு மறுக்காதீர்கள், ஏழை குழந்தைகள் மட்டும் என்ன இளிச்சவாயர்களா நீங்கள் எல்லாம் உங்க குழந்தைங்களை மூன்று மொழி படிக்க விடுறீங்க, நாலு மொழி படிக்க விடுறீங்க, அவங்கள மட்டும் ஏன் படிக்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்களே, இதுல ஏதாவது பொருள் இருக்கா? எதற்காக படிக்கணும்? எந்த அடிப்படையில இருமொழி கொள்கை இங்கு நடைமுறைக்கு வந்தது? ஒரு மொழி படிக்கிறோம், தாய்மொழின்றதுனால ஒரு Tamil படிக்கிறோம், அதுக்கப்புறம் தொடர்பு மொழி, உலகத்தோடு தொடர்பு கொள்றதுக்காக இங்கிலீஷ் படிக்கிறோம், போதும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையில தெளிவாக இருக்குது. இவ்வளவு ஆண்டுகளாக அதைத்தான் கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. பட்டியல்ல ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போயிட்டோங்கிறதுனாலேயே நீங்க சொல்றது எல்லாத்தையுமே ஒன்றிய அரசு சொல்ற எல்லாவற்றையும் இங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அல்லது இதுல மாற்று கருத்து இருக்குன்னு மாநில அரசு சொன்னா கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது, நாங்க சொல்றதைத்தான் நீங்க கேட்கணும்னு சொல்ல வேண்டியது தேவை இருக்கா? பிளெக்சிபிலிட்டி கிடையாதா? நீங்க உங்களுடைய முடிவின்படி உங்கள் மாநிலத்தை நடத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு உங்களால சொல்ல முடியாதா? அப்படி என்ன தலை போகிற பிரச்சனை இருக்கு அந்த மும்மொழி கொள்கையில அல்லது அந்த தேசிய கல்விக் கொள்கையில? தேசிய கல்விக் கொள்கை அதை அதை பற்றியும் எல்லாரும் பேசிட்டாங்க. அவங்க வந்து அந்த மூன்றாவது வகுப்பு, ஐந்தாவது வகுப்பு, எட்டாவது வகுப்புல ஒரு பொது தேர்வு, நேஷனல் லெவல்ல ஒரு பொது தேர்வு நடத்துவது குழந்தைகளை கிழிச்சு போடுவதற்கு சமம். அதுல பாஸ் பண்ணலைன்னா நீங்க ஸ்கூலை விட்டு வெளியில அனுப்புவீங்க, அவங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்றீங்க, அல்லது படிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள்னு சொல்லி வெளியில போடுறீங்க. அது எல்லாம் எந்த விதத்திலும் சரியா இருக்காது. அதுக்கப்புறம் அப்படியே படிக்க வந்தாலும் அவர்களுடைய வேலை திறன் தொடர்பாக அவங்களுக்கு வந்து தொழில் கல்வி என்ற பெயர்ல அவங்க குடும்பத்தினர் செய்த தொழில்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்றீங்க. அதுல கடன் கொடுப்பதற்கு சைடுல நீங்க வந்து லோன் விஸ்வகர்மா திட்டங்களை வைத்திருக்கிறீர்கள். இது எல்லாமே வந்து அவுடேட்டட் அப்படின்னு Tamilnadu எப்போதோ தூக்கி எறிந்த ஒரு அணுகுமுறை. முழு வளர்ச்சி என்பது வேலைத்திறனோடு கூடியது அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி எப்படிப்பட்ட வேலைத்திறன்? அன்றாடம் மனிதர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பணிகளை செய்து முடிக்க முடிக்கும் வலிமையை, நுணுக்கங்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மாதிரி இருக்கணும். ஒரு தொழிலை செய்வதற்கு அவர்களை பயிற்றுவித்தல் அப்படின்னு அந்த சிறுவரை வேலையில பயன்படுத்துவதற்கு உண்டான பணிகளை அரசு செய்து கொடுக்க கூடாது. அப்படி ஒரு தேவை இல்லவே இல்லை. அவர்களை மூன்றாவது மொழி கற்க சொல்வதும் கிட்டத்தட்ட ஒரு விதமான வன்முறை தான். அவங்களுடைய பொழுதுபோக்குக்காக, உடற்பயிற்சிக்காக அந்த நேரத்தை பயன்படுத்த சொல்லலாம். அது அந்த மாதிரி அவங்களுடைய திறன்கள் வேறு திசையில இருந்ததுன்னா, வேறு விஷயங்கள்ல இருந்ததுன்னா அதை அறிந்து அவர்களை ஊக்குவிச்சு அவன் நாட்டினுடைய சொத்தாக அதையெல்லாம் மாற்ற வேண்டிய பொறுப்பு கல்வித்துறைக்கு இல்லையா? அப்படி ஒரு ஏரியாவையே முற்றிலுமாக புறக்கணித்த ஒரு கல்விக் கொள்கையை கையில வச்சுட்டு, கல்விக் கொள்கைன்னு அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? மாணவர்கள் ஒரு பெரு நிறுவனங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களாக உருவாக்கி கொடுக்கிறது. அந்த தேவை முடிந்ததற்கு அப்புறம் மீதி இருக்கிறவங்க, படிக்க முடியாதவங்க முதல் ஆண்டு படிச்சு முடிச்ச உடனே சர்டிபிகேட் வாங்கிட்டு போயிடணும், சர்டிபிகேட் கோர்ஸ் வாங்கிட்டு போயிடணும், ரெண்டாவது ஆண்டு படிச்சு முடிச்ச உடனே டிப்ளமோ வாங்கிட்டு போயிடணும். அப்படியா? அப்படி பல எக்ஸிட் ரூட், பள்ளி கல்வி, பள்ளி கல்லூரி கல்வி புலத்திலிருந்து வெளியேறுவதற்கான அனைத்து வாயில்களையும் திறந்து வைக்கிறீங்க. நீங்களாக அனுப்புவது கொஞ்சம், அவங்களாக போவது கொஞ்சம். அதனாலதான் என்இபி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்இபி வேண்டாம்னு சொல்வதை முழுக்க முழுக்க மொழியோடு சார்ந்த பிரச்சனையாக மட்டும், அதுல இருக்கக்கூடிய சமூக நீதி மறுப்பு அப்படிங்கிற பண்புகளை, சமூக நீதியை தூக்கி தூர போடுற அம்சங்களை கருத்தில் கொள்ளாமல் நீங்க எல்லாவற்றையும் மொழியோட மட்டும் சுருக்கி சொல்றீங்க. அந்த மாதிரி தான் நீங்க சொல்வது சரியாக இருக்காது அப்படின்னு பதில் சொல்றாங்க எல்லா இடங்கள்ல இருந்தும். அதுக்கப்புறம் இந்த மூன்றாவது மொழி கற்கணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? அவங்க தான் சிபிஎஸ்சிக்குள்ளேயே போகல, சிபிஎஸ்சி படிக்காம தானே இந்த அரசு பள்ளியில படிக்கிறாங்க, மாநில பாடத்திட்டத்துல படிக்கிறாங்க. சிபிஎஸ்சி படிச்சா ஹிந்தி படிக்கணும், ரைட்டு, புரிஞ்சுக்கலாம். சிபிஎஸ்சி தான் படிக்கல, அவங்க நீங்க சொல்ற நுழைவுத் தேர்வுகளுக்குள்ளேயே வரல. இவங்க இங்கேயே இருக்கக்கூடிய கல்வியை படிச்சுட்டு இங்கேயே முழுமையான மனிதர்களாக வெளியில வருவாங்க. அதுல உங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது. Tamil தான் உங்களுக்கு முக்கியம். தாய்மொழியில கொண்டு வரோம், தமிழ்ல அதை செஞ்சிருக்கோம் அதை செஞ்சிருக்கோம், நாங்க தமிழுக்கு விரோதமானவர்கள் அல்ல அப்படின்னு Tamil மேல அக்கறை உள்ளவர்களாக அகஸ்தியருக்கு அதை செய்தோம், பாரதிக்கு இதை செய்தோம் அப்படின்லாம் நீங்க சொல்வதற்கு பின்னால, திருக்குறளுக்கு அதை செய்தோம் இதை செய்தோம்னு சொல்றதற்கு எல்லாம் பின்னாடி எந்த விதமான குறிப்பிடத்தக்க முன்னேற்றமும் சமூகத்துல ஏற்படவில்லை. சமூகத்துல வந்து சாதாரண மக்களுக்கு பயன்படாத, அவர்களை மேலும் அதே நிலையில வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நீங்க செய்யறதாக தெரியுது அந்த சிஸ்டத்துல. அப்படி தமிழுக்கு நீங்க முக்கியமான சேவைகள் செய்ய வேண்டும் என்றால் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல தமிழை வந்து கட்டாய பாடமாக India முழுவதற்கும் கொண்டு வர. உங்களுக்கு Tamil மீது அவ்வளவு அக்கறை இருக்கிறதாக இருந்தால், Tamil மீது உங்களுக்கு அக்கறை இருப்பதாக இருந்தால், Tamil உள்ளிட்ட, தமிழுக்கு மட்டும் கேட்கவே இல்லை, Tamil உள்ளிட்ட எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளையும் இந்திய அலுவல் மொழிகளாக மாற்றுங்கள். அப்படி எதுவும் நீங்க செய்யல. மாறாக சிபிஎஸ்இ ஸ்கூலு அதை திமுக காரங்க நடத்துறாங்க, விஜய் நடத்துறாரு அப்படின்னு திரும்ப திரும்ப நபர்களை அல்லது பிரச்சனையினுடைய வேற திசையில மாத்துற மாதிரி வேலைகளையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. சிபிஎஸ்இ அப்படிங்கிறது எதனால முக்கியத்துவம் பெற்றது, அதற்கு ஒரு சந்தை எப்படி வந்தது அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். நீங்க நுழைவுத் தேர்வுன்னு கொண்டு வந்தீங்க, இன்ஜினியரிங்க்கு போகணுமா ஒரு நுழைவுத் தேர்வு, எம்பிபிஎஸ் போகணுமா நுழைவுத் தேர்வு, இப்போ அந்த கியூட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா பரீட்சைகளுக்குமே எல்லா படிப்புகளுக்குமே நுழைவுத் தேர்வு அப்படின்னு கொண்டு வரீங்க. அந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு அடிப்படையாக நீங்க வைக்கக்கூடிய சிலபஸ் வந்து சிபிஎஸ்இ சிலபஸ்ன்னு சொல்றீங்க. அதனால அங்க வந்து சேர்றாங்க மக்கள், சிபிஎஸ்சிக்கு வந்து சேர்றாங்க. இதற்கு முன்னால நுழைவுத் தேர்வே இல்லாத காலம் ஒன்று இருந்தது. கலைஞர் ஆட்சி காலத்துல நுழைவுத் தேர்வு எல்லாத்தையும் ரத்து செய்துட்டு பிளஸ் டூல இருக்கக்கூடிய மதிப்பெண்களை மட்டும்தான் வச்சு அட்மிஷன் போட்டாங்க. அப்போ சிபிஎஸ்சியில படிச்சவங்க டென்த் வரைக்கும் சிபிஎஸ்சியில படிச்சவங்க எல்லாம் பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு ஸ்டேட் சிலபஸுக்கு ஓடி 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 வந்து சேர்ந்து மார்க் எடுத்தாங்க. அப்போ நீங்க வந்து இன்ஜினியரிங் போறதுக்கு, மெடிக்கல் போறதுக்கு, அடுத்து டிகிரி படிக்கிறதுக்கு நீங்க என்ன அணுகுமுறையை கை கொள்கிறீர்களோ அதை பொறுத்து பள்ளி இறுதியை தீர்மானிப்பார்கள். அதை விட்டுட்டு சிபிஎஸ்சியை நீங்க அது அதுல இருந்து தான் சிபிஎஸ்சி சந்தை வருது. திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸோ BJP யோ அனைத்து கல்வி தந்தைகளும் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிக்கிற சூழல் அதுல இருந்து தான் வருது. அதுல சிங்கிள் அவுட் பண்ணி திமுக நடக்குது, திமுக திமுக திமுகன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறீங்க. சரி, அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் இன்னும் நுழைவுத் தேர்வையே எடுத்துருங்க. அனைத்து நுழைவுத் தேர்வுகள்ல இருந்தும் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்கிறோம்னு சொல்லிடுங்க. இங்க எல்லா விஷயங்களும் ஒழுங்கா நடக்கும். இதே மாதிரி ஐஎஸ்ஆர்ஓ சயின்டிஸ்டாகவும் பிஏஆர்சி சயின்டிஸ்டாகவும் இன்ன பிற துறைகள்ல சயின்டிஸ்டாகவும் தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான பேர் இருமொழி கொள்கையிலேயே படித்தவர்கள் வந்து சேருவாங்க. நீங்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி ரொம்ப அக்கறை காட்ட வேண்டாம், Tamilnadu அதை பார்த்து கொள்ளும். ஆனா நீங்க செய்யறது அதுக்கு இல்லை அப்படின்னு நேற்று அந்த கருத்தரங்கத்துல ஆழி செந்தில்நாதன் பேசினார். அது முற்றிலும் கவனிக்கத்தக்கது, முழுவதுமாக கவனிக்கத்தக்கது. வேலை வாய்ப்புகளை நீங்க படிப்படியாக எங்கெல்லாம் ஹிந்திகளை கொண்டு ஹிந்தியை முதலில் கொண்டு நுழைக்கிறீர்களோ அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை ஹிந்தி தெரிந்தவர்களுக்கு ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல மட்டும் இல்ல, மாநிலத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளையும் அவர்களுக்கு நீங்கள் பெற்றுக் கொடுக்கிறீர்கள். அவர்கள் இங்கு முறையான வாழ்க்கை வாழ்வதற்கு இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஹிந்தி தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று ஹிந்தியை அங்கு கொண்டு வந்து டம்ப் பண்றீங்க, திணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு பார்வையை முன் வச்சாரு. அதுவும் புறந்தள்ளக்கூடியது இல்லை. அது தவிர உங்களுடைய அனைத்து துறைகளிலேயும் உங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்து நிலைநிறுத்துவதற்கு நீங்க முயற்சி செய்றீங்க. அதனுடைய வெளிப்பாடாகவும் இந்த முயற்சிகள் எல்லாம் இருக்கு. பள்ளி கல்வித்துறையில இது, மாநிலங்கள்ல உயர்கல்வித்துறையில மாநிலங்கள்ல பல்கலைக்கழகங்கள், ஏராளமான பல்கலைக்கழகங்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, கல்லூரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றை எல்லாவற்றையும் நீங்க உங்க கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறதுக்காக அந்த யூஜிசி டிராஃப்ட் கைட்லைன்ஸை கொடுக்குறீங்க. அது தொடர்பாக எல்லா இடங்கள்ல இருந்தும் எதிர்ப்பு வருது. நேற்று கூட பினராயி விஜயன், ரேவந்த் ரெட்டி எல்லாரும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் எல்லாமே அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த டிராஃப்ட் கைட்லைன்ஸை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த அந்த அந்த எதிர்ப்பும் ஒரு சேர வந்து கொண்டிருக்கிறது. அப்போ கல்வியில நிதித்துறையில நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அது நிதித்துறையில உண்டான இண்டிபெண்டன்ஸ், ஸ்டேட்டுக்கான இண்டிபெண்டன்ஸ் போகுது. ஸோ அதுல கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனைகள் வருது. கல்வியிலேயே அதிகாரம் நீங்க தலையிடுவதில்லை, கூட்டா கூட்டாட்சி தொடர்பான பிரச்சனைகள் வருது. இப்படி எல்லா திசைகளிலிருந்தும் நீங்கள் மாநிலத்தை செயல்பட விடாமல் முடக்குகிறீர்கள் அப்படிங்கிறது தான் நேற்று பேசியவர்கள் எல்லாருடைய குரலாகவும் இருக்கு. இப்போது மீண்டும் வந்து ஒன்றிய அரசு சார்பாக கல்வி அமைச்சர் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக தெரிவித்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் மீண்டும் அது வந்து ஒரு வேகத்தோடு அந்த தீ பரவி கொண்டிருக்கிறது. அது தவிரவும் இன்னைக்கு வந்து இன்னொரு செய்தியும் சிக்கலாகத்தான் இருக்குது.
அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் ட்ரெயின்ல இருக்கக்கூடிய, புகை வண்டியில இருக்கக்கூடிய அல்லது தொடர் வண்டியில இருக்கக்கூடிய பதிவு செய்ய முன்பதிவு இல்லாத முன் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் நாலு பெட்டிகள் இருந்தது. அதுல இப்ப ரெண்டாக்கிட்டீங்க ரெண்டாக்கிட்டாங்க ரயில்வேல இருந்து அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. அந்த செய்திக்கும் முதலமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அவங்க என்னென்னலாம் கஷ்டப்படுறாங்க எளிய மக்கள், அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் யாரு, அவர்களுடைய பயணத்திற்கு ஒரு வசதியை செய்து கொடுக்க முடியவில்லை என்றால் அவர்களை ஒரு பொருட்டாகவே, உயிருள்ள மனிதர்களாக ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இருக்கிறோம் என்றால் அதுக்கு என்ன பொருள் போன்ற பல்வேறு கேள்விகள் அதை ஒட்டி வந்துகிட்டே இருக்குது. பார்க்கலாம், டெய்லி நாம் இது போன்ற செய்திகளை பேசிட்டு தான் இருக்கிறோம். இன்று நேற்று நடந்த நிகழ்வை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் தொடங்கினேன். அதுக்கப்புறம் இந்த பேசிட்டு இருக்கும் போதே டிவியில ஓடக்கூடிய ஸ்கிரால்ல இருந்து செய்திகள்ல இருந்து ஒன்று ரெண்டு விஷயங்களை இங்கே சேர்க்கவும் செய்திருக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு என்ன டெவலப்மெண்ட் வருதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.